எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு எனக்கு தெரியவில்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லீடர்ஷிப் ஸ்டைல் இருக்கும். அதனால் அதை வந்து அவர் கட்டுப்படுத்த தவறியது அவருடைய ஆளுமையை மட்டும்தான் காட்டுது. என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய ஆளுமை ஒரு பெரிய கருத்து என்னன்னா, அவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தாங்கன்னா, ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒரு அரசு அதிகாரியை ஜாதியினுடைய பெயரை சொல்லி திட்டியிருக்கும் பொழுது என்னை பொறுத்தவரை கலைஞர் கருணாநிதி இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருப்பார் அப்படிங்கிறது என்னோட. அமைச்சர்கள் பேசுறாங்க, அதை பற்றி ஒரு கண்டிப்பு இல்லை. ஹிந்துக்களை அவமானப்படுத்துறாங்க, அதை பற்றி ஒரு கண்டிப்பு இல்லை. அதை எல்லாமே அவர் வந்து சகிச்சுக்கிறாரா, இல்லை அவர் வந்து அவருக்கே வந்து ஒரு சின்ன இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கா ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல அப்படிங்கிறது அவரு தான் சொல்லணும். நீங்க ஒரு கொலிஷன் கவர்மெண்ட்ல இல்ல, கூட்டணியில இல்ல, தனியா திமுக ஆட்சி நடக்கும். அப்படி இருந்தும் முதலமைச்சருக்கு தூக்கம் வரலைன்னா, a murder accused still continuing as a party member, அதுவும் டாலரேஷன் பண்றாரு.
இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவராக முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கிறாரு. அவருக்கு நீங்க வாழ்த்து சொல்லலைங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அதே மேடையில அவர் பேசுறாரு, ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சுன்னா எனக்கு அந்த நாள் எப்படி விடியும் என்பதே எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, எனக்கு தூக்கமே வர்றதில்லைங்கிற அளவுக்கு புலம்பலாகவே பேசியிருந்தாரு. இந்த இரண்டை பற்றி உங்களுடைய கருத்து மற்றும் பார்வை.
இல்லை, கண்டிப்பா திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இருக்கிறது. எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் பெரிய கட்சி, ஆளுகின்ற கட்சி, இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நானும் அந்த நேரத்தில் வந்து அமெரிக்காவில் இருந்தேன். நேரடியாக சொல்வதற்கு வாய்ப்பும் கிடைக்கவில்லை. இப்போ அதே மேடையில் அவர் நிறைய நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ரொம்ப குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றியே ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி வந்தாங்க. ஏன்னா எப்பொழுதுமே அவருடைய தந்தையார் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லிப்பாங்கன்னா, எங்கேயா பிஜேபி இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு அவருடைய மகன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கிட்டத்தட்ட அவருடைய ஸ்பீச்சே வந்து பிஜேபி ஒரு ஃபல்க்ரமாக வச்சு ஸ்பீச்சை டிசைன் பண்ணுற அளவுக்கு வந்து கட்சியினுடைய வளர்ச்சி. அப்புறம் செகண்ட், இன்னைக்கு திமுக வந்து எதுவுமே பேசுறது இல்லை, பிஜேபி எதிர்ப்பு மட்டும்தான் பேசுகிறாங்க எல்லா இடத்துலையும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பிஜேபியை அவர் வந்து ஒரு காம்படேட்டராக, மேபி நம்பர் 2 போலா, அல்லது இவங்க சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு சித்தாந்தமாக தமிழ்நாட்டில் வர்றாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்திருப்பதாக ஒரு பேச்சு மூலமாக நான் பார்க்கின்றேன். இரண்டாவது, எனக்கு தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு எனக்கு தெரியவில்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லீடர்ஷிப் ஸ்டைல் இருக்கும். இப்போ உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அரசியல் நாயகர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மார்கரெட் தேச்சரில் ஆரம்பித்து அமெரிக்காவில் ஒபாமா, அதற்கு முன்னாடி ரீகன், நமக்கு பக்கத்தில் சிங்கப்பூரில் லீ காங் you, இந்தியாவில் வந்து இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வேற வேற தலைவர்களோட ஸ்டைலை நம்ம பார்க்குறோம். அவங்க எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறாங்க, நிர்வாகத்தை நடத்துகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்முடைய கட்சியை பார்க்குறாரு அப்படின்னா, எப்படி பிஜேபி வந்து அஸ் அ பார்ட்டி நம்ம டெசிஷன் எடுக்கிறோம். ஒரு ஸ்டேட், ஒரு நேஷனல் பிரசிடென்ட் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. The way we run a party, இது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. சைனா கம்யூனிஸ்ட் பார்ட்டியை வந்து 11 கோடி பேர் தான் மெம்பர்ஸ் வச்சிருக்காங்க. பட் பிஜேபி வந்து இன்னைக்கு 19 கோடி மெம்பர்ஸ் தாண்டி இருக்காங்க, registered members. We are the largest democratic party in the world. எப்படி நடத்துகிறோம் இவ்வளோ ஸ்டேட்டில், எவ்வளோ காம்ப்ளெக்சிட்டியை வந்து நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி பார்க்குறாங்க. ஸ்டாலின் அவர்கள் கட்சியை ஒரு மாநிலத்தில் நடத்துகிறாங்க.
அதற்கு வந்து எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இருக்கிறாங்க, அதற்கு வந்து அவருக்கு வந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதனால் அதை வந்து அவர் கட்டுப்படுத்த தவறியது அவருடைய ஆளுமையை மட்டும்தான் காட்டுது. என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய ஆளுமை. As a person who are you, எந்த விஷயத்தை நீங்கள் டாலரேட் பண்ணுவீங்க, எந்த விஷயத்தை டாலரேட் பண்ண மாட்டீங்க. எனக்கு இதில் ஒரு பெரிய கருத்து என்னன்னா, அவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தாங்கன்னா, ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒரு அரசு அதிகாரியை ஜாதியினுடைய பெயரை சொல்லி திட்டியிருக்கும் பொழுது என்னை பொறுத்தவரை கலைஞர் கருணாநிதி இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருப்பார் அப்படிங்கிறது என்னோட. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுடைய கோலிலிருந்தே ஒரு சின்ன ஒரு டாலரபிளாக அவங்க காட்டுறாங்க, இதை நான் டாலரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ஓகே,
ஸோ எப்பொழுதுமே வந்து ஒரு குதிரை போரில் தோக்கும் பொழுது அந்த குதிரைக்கு காலில் வந்து நம்ம ஹார்ஸ் ஷூ போடுவோம். ஹார்ஸ் ஷூ போட்டு ஆணி வச்சு குதிரைக்கு வந்து ஹூஃபில் வந்து அடிச்சிருவாங்க. அந்த ஆணி வந்து அப்படியே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அப்படியே லூஸாகி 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 வரும். அந்த மன்னன் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே விட்டுருவான், பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு நாள் அந்த ஆணி கழண்டு விழுந்துரும். ஒரு நாள் குதிரை காலில் இருக்கக்கூடிய அந்த குதிரையினுடைய ஹார்ஷூ அதுவும் கழண்டு வந்துடும். ஒரு போருக்கு போகும்போது குதிரைக்கு அந்த கிரிப்பு கிடைக்காது, கீழே விழுந்து ராஜாவும் கீழே விழுந்துருவான், எதிர்ப்படை வந்து ராஜாவை கொன்றும். இதே பல இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸ்டாலின் அவர்கள் இந்த கிட்டத்தட்ட 15-16 மாத ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து விட்டிருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தா, எனக்கு தனிப்பட்ட விஷயமா நம்ம பேசுகிறோம். நிறைய விஷயத்தை அவர் ரொம்ப டாலரேட் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தும் கூட. ஐயா திட்டுறாரு, ஃப்ரீயாக விடுறாங்க, அமைச்சர்கள் பேசுறாங்க, அதை பற்றி ஒரு கண்டிப்பு இல்லை, ஹிந்துக்களை அவமானப்படுத்துறாங்க, அதை பற்றி ஒரு கண்டிப்பு இல்லை. அதை எல்லாமே அவர் வந்து சகிச்சுக்கிறாரா, இல்லை அவர் வந்து அவருக்கே வந்து ஒரு சின்ன இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கா ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல அப்படிங்கிறது அவரு தான் சொல்லணும். அதனால் இதை சரியாக செய்யும் பொழுது நீங்க என்னங்க, சூப்பர் மெஜாரிட்டியில் ஒரு கட்சி இருக்கு, 120 சீட்டை தாண்டி எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த ஆட்சி வந்து பறிபோகக்கூடிய நிலைமையில இல்லை. Which means numbers உங்க கையில் இருக்கு, எம்பிஸ் நம்பர்ஸ் உங்க கையில் இருக்கு. நீங்க ஒரு கொலிஷன் கவர்மெண்ட்ல இல்லை, கூட்டணியில் இல்லை, தனியா திமுக ஆட்சி நடத்துது. அப்படி இருந்தும் முதலமைச்சருக்கு தூக்கம் வரலைன்னா பாரதிய ஜனதா கட்சி சரித்திரத்துல வாஜ்பேயி அவர்கள் எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சு நாம் ஆட்சி நடத்தியிருக்கோம் வேற வேற காலகட்டத்தில். இன்னைக்கு 17-18 மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கு. 135 கோடிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைவராக இருக்காங்க. ரஷ்யன் உக்ரைன் போர், யுனைடெட் நேஷன்ஸ் பிரச்சனை, அமெரிக்கா பிரச்சனை, டாலர் பிரச்சனை, இது எல்லாம் சமாளிச்சு மோடிஜி நிம்மதியா தூங்குறாரு. அதனால அது ஆளுமையில் தான் பிரச்சனை இருக்கிறதோ தவிர தூக்கத்தில் பிரச்சனை இருப்பதாக எனக்கு தெரியலைங்க.
அந்த மேடையில் அவர் அவ்வளோ மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்க்கிறாரு. அவருடைய புலம்பலுக்கு காரணமாக இருந்த ஒரு அமைச்சர் அதே மேடையில சிரிச்சிட்டு இருக்கிற நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதற்கு பிறகும் கூட கடந்த சில நாட்களா உங்களுடைய ட்விட்டர் ஹேண்டிலே கூட நீங்க ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தீங்க, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்.
அமைச்சர்களை தாண்டி எல்லாருமே, அதாவது கடைக்கோடி தொண்டர் வரைக்குமே இன்னைக்கு வந்து அந்த அடாவடியை தொடங்கி விட்டாங்க. மீண்டும் நில அபகரிப்பு புகார்கள், நேரடியாக ஒரு எம்எல்ஏ போயிட்டு மிரட்டுறது, கையை உடைச்சிருவேன் காலை உடைச்சிருவேன்னு சொல்றது, 40% நீங்கள் கமிஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுங்கிற மாதிரியான அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து அம்பலமாகிட்டே வருது. அப்படின்னா முதல்வர் சொல்வதை மீறி திமுக அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணங்கள்னு எடுத்துக்கலாமா?
அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு கடலூரில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி மர்டர் கேஸில் accused, of all things murder கேஸில் அவருடைய கேஷ்யூ ஃபேக்டரியில் ஒரு தொழிலாளர் அடித்து கொன்னுட்டார் அப்படின்னு பெரிய போராட்டம் நடந்தது. என்ன ஆக்ஷன் சார் எடுத்திருக்கார்? உதாரணத்துக்கு இது ஒரு கிரேவஸ்ட் ஆஃப் கிரைம், ஒரு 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 ஸ்பெக்ட்ரம் ஆஃப் கிரைம்ல இது ஒரு ஹையஸ்ட். பெண்களை போய் எல்லாம் கண்டமேனிக்கு போய் அடிக்கிறாங்க, இது ஸ்பெக்ட்ரம் ஆஃப் கிரைம்ல இது ஒரு ஹையஸ்ட் கிரைம். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை மிரட்டுறது இது ஸ்பெக்ட்ரம் ஆஃப் கிரைம்ல ஒரு கிரைம். ஆட்சியாளர்கள் KKSR Ramachandran பேப்பரை வச்சு ஒரு அம்மாவை அடிக்கிறார், அது பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இல்லை செல்லமாக தட்டி கொடுத்தேன். இன்னொரு அமைச்சர் ஓசிங்கிறார். ஸோ நீங்கள் இந்த ஸ்பெக்ட்ரமை பார்த்தீங்கன்னா சார், முதலமைச்சர் எல்லாத்தையுமே டாலரேட் பண்ணுறார். A murder accused still continuing as a party member, அதுவும் டாலரேஷன் பண்ணுறாரு, இதையும் டாலரேட் பண்ணுறாரு. இது கீழே இருந்து பார்க்குறவனுக்கு என்னன்னா, ஓ நம்ம மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, நமக்கு யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம்ல அவங்க இருக்காங்க. இது வந்து முதலமைச்சர் அவர்கள் வேண்டுமென்றே செய்கின்றாரா இல்லை அவருக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. நான் அவரை பற்றி நான் கமெண்ட் பண்ண முடியாது, அவர் லீடர்ஷிப் ஸ்டைல். பட் ஓவராலாக வந்து ஒரு திமுகனா ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. அதில் 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு அதை பற்றி ஒரு காமன் டாபிக் இருக்கும். இன்னைக்கு திமுகனாவே பயம்தான். இது ஆக்சுவலாக எப்படி சொல்றதுன்னா, முதலமைச்சருக்கு வந்து தூக்கம் வரவில்லை என்று சொல்வதை விட திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தூக்கம் வரல அப்படிங்கிறது தான் சரியான பாயிண்டோ தவிர முதலமைச்சருக்கு தூக்கம் வரலைங்கிறது சரியான பாயிண்ட் கிடையாது.